இல்லை, இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துக்கிட்டு இருக்கு. பாய்னு ஒரு படம். ஆமாவா? ஆமாம். அந்த அவர் அந்த ப்ரொடியூசர் ஹீரோ வந்து உங்கள் ஊருக்காரர் தான், கோயம்புத்தூர்காரரு. ஆமாம், கோயம்புத்தூர்காரர் தான். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் படத்தை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருநெல்வேலி, மதுரை எல்லாத்துலேயும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து. அதனால்
Police police police.
சரி, கமல் சார் படம்லாம் வந்து ஏன் அதெல்லாம் தடுக்கல? அதெல்லாம் தடுத்துருக்கணும்ல. ஏன் இப்போ சின்ன படம்னா ஏன் தடுக்கிறீங்க? அதெல்லாம் எவ்வளோ உழைச்சி ஃபஸ்ட்டாக ஒரு மனுஷன் வராருங்க, அவரை தடுத்தாக்க என்ன ஆகுறது?
உழைப்பு சார், எவ்வளோ உழைப்பு சார், உழைப்பு
இப்போ கமல் சார் என்னெல்லாம் எடுத்துறா, என்னெல்லாம் பண்ணாங்க, அது இதில் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஒரு கெட்ட எதுவும் கிடையாது. ஏன் இதை தடுக்க நிறுத்துறோம்?
அரசாங்கத்தை போறீங்களா? அரசாங்கத்தை முறைப்படி போறீங்களா? அரசாங்கத்துக்கு
இல்லை, இப்போ தானே தெரியும். அதனால தான் ப்ரெஸ் மூலியமாக மக்களுக்கு சொல்லலாம், அரசாங்கத்துக்கு சொல்லலாம்னு தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார். இப்போதான் சார், இப்போதான்
இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம், பாய்ங்கிறது பிஓஒய் ஆக்கிருங்க, முடிஞ்சு போச்சு.
சார். ஏன்னா காமெடி
இல்லை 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 இல்லை, காமெடி இல்லைங்க, சீரியஸாக வச்சு சொல்கிறேன்.
மதம் ஒரு அரசியல் கருவின்னு ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க.
நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்.
லாக் பண்றாங்களோ?
இல்லை, படத்தை பொறுத்த வரைக்கும் நான்
ம், சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வித கோளாறும் இல்லை. இஸ்லாமியர்களை பற்றி தப்பாக சொல்லவே இல்லை. ஒரே ஒரு விஷயம், அந்த கோவை குண்டு வெடிப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த சமயத்தில் நாங்கள் அங்கே கோயம்புத்தூரில் இருந்தேன்.
நம்ம வீட்டில் தான் வெடிச்சது ஆக்சுவலி.
நாஸ் தேட்டர் பக்கத்துலாம் இருந்துச்சு.
உங்கள் வீட்டில் அடிச்சு
நாஸ் தேட்டர் பக்கத்துலாம் வெடிச்சது.
ஆர்எஸ்புரம்ல
அதனால ஏதாவது வெளியே போய் கோவை குண்டு வெடிப்பை பற்றிய படமோ அப்படின்னு ஒரு பீதியில் இருந்ததுன்னா அது அந்த மாதிரி படம் இல்லை. இது வேறு மாதிரியான தளம், அந்த மாதிரி படம் இல்லை.
அவ்வளோதான், அந்த மாதிரி படம் இல்லை. அதான் அது மாதிரி.
இது வந்து கோவை குண்டு வெடிப்புன்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் அதில் உள்ள எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் இதில் இல்லை. ஏன்னா அது அந்த கேஸ் கூட நான் ஃபுல்லாக அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த நானும் அங்கே முதல்ல அந்த படம் பார்க்கும்போது ஆரம்பத்தில் குண்டு வெடிப்புன்னு சொல்லும்போது நான் அப்படி யோசனை பண்ணேன். ஆனால் படத்தில் அந்த மாதிரி இல்லவே இல்லை. அதேமாதிரி அந்த ஒரு ஒரு சீனும் ரொம்ப நல்லா வித்தியாசமாக இது வரைக்கும் எந்த படத்துலையுமே பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு அந்த உடலுறவு சீன்.
கோவை போலீஸ் மட்டும்
ஸ்லீப்பர் செல்.
மும்மதத்தையும் நீங்க சொல்றீங்க, ஸ்லீப்பர் செல் இருக்காங்க.
எல்லா மதத்துலயும் மனுஷங்க தானே சார் இருக்காங்க. அந்த மனுஷன் தானே தப்பு பண்றான்.
இல்லை இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் மதத்தால் அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு.
மதம் எங்க வருது? ஆமா, மனுஷங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்றேன்.
மதத்தில் அரசியல் இருக்கு, அதுதான் அந்த ஒரு விஷயமே தவிர மற்றபடி அதில் ஒன்றும், அதாவது இப்போ ஸ்லீப்பர் செல் நீங்கள் சொல்கிறீங்களா, போலீஸும் சரி, ஸ்லீப்பர் செல்லும் சரி, ராணுவமும் சரி, எல்லா மதத்தாக்காரங்க தான் இருக்காங்க.
ம்
அதில் ஸ்லீப்பர் செல்லில் அவங்க மட்டும்தான், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்லீப்பர் செல்
ஜாகுவார் மாஸ்டர், நீங்க இந்த படம் உங்களுக்கு தேட்டர் கிடைக்கலன்னு இப்படி வந்து முதல் நாள் வந்து சொல்றாரு.
ம்
நீங்க ஒரு சங்க தலைவரா என்ன செய்ய போறீங்க?
தேட்டர் எல்லாத்துலயும் கிடைச்சிது சார். தேட்டர் எல்லாம் நிறைய நல்ல நல்ல தேட்டர்லாம் கிடைச்சிது. நேற்று ஒரு ஃபோன் கால்ல அப்படியே
போன் கால்
சார் சார் இங்கே வாங்க,
தலையெழுத்தே மாறிடுச்சு
மாஸ்டர், நீங்க திரையரங்க அதிபர்களோட
இந்த ஒரே நிமிஷம்.
யார் அந்த சாருன்ற?
பேசுற பிளான் இருக்கா?
சார்.
யார் அந்த போன் கால்? யார் அந்த
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த படத்தை வந்து அவங்க நல்ல நோக்கத்துல தான் சொன்னாங்க.
எடுத்துருமா, அங்கே போயிருங்க.
இந்த படத்துக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் என்னன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு என்னென்ன தேட்டர் லிஸ்ட் கொடுங்க, நான் வேணா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ரிலீஸ் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொன்னேன்
யார் இதை ரிலீஸ் பண்ண போறாங்க? எந்த கம்பெனி ரிலீஸ்?
இல்லைங்க. ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொன்னீங்களே, ஏன் அதை சஸ்டைன் அதை கண்டினியூ பண்ணல?
சார். ஒரு ஒரு
இப்போ தானே சொல்கிறது தெரியும், சொல்கிறதே இப்போ தான், காலையில் காலையில் தான் சொல்லியிருக்காங்க.
எதுங்க சார்? இப்போதானே சார் எல்லா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆஹா.
இல்லைங்க, இப்போ சொன்னீங்கல்ல கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு எந்தெந்த தியேட்டர்னு சொல்லுங்கள், பாதுகாப்பு.
ம். ஆ, ஏன் அது டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, எந்தெந்த தேட்டரில் பண்ணுறீங்களோ நான் பாதுகாப்பு கொடுத்து பண்ணுறேன். அவங்க பேனிக் ஆகிட்டு இல்லை நம்மளுக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, ஷோவை கேன்சல் பண்ணிடலாம், நம்ம தேட்டருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, யார் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க.
இல்லை, கமிட்மெண்ட் ஆன பிறகு கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லையா?
அப்போ நீங்கள் தான் சார் கேள்வி கேட்கணும்.
சார் இல்ல சார், எந்த இது சார், இல்ல சார், எந்த வித அமைப்புன்னு எதுவுமே தெரியாம யாரும் வந்து உங்களை வந்து லாக் பண்ண மாட்டாங்க சார்.
நான் அதனால தான் உங்ககிட்ட. ஆமாங்க பண்ணியிருக்காங்க, அதனால தான் உங்கள் முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன்ல. இப்போ நீ அமைப்பு இல்லை சார், போலீஸ்.
சார் அமைப்பு நீங்க சொல்லவும் மாட்டீங்க. ஒரு போன் அப்ப யாருக்காக சார்
நான் சொல்கிறேன் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து.
உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும்.
இருப்பா இருப்பா இருப்பா
படம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு.
இல்லை, திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு போடுங்க போடுங்க.
இல்லை இல்லை, அது நம்பரு இல்லை என்கிட்ட அவர் கொடுங்க.
இல்லையா?
ஆமாம், நான் ஆஃபீஸர்
இந்த இருங்க,
சுப்பிரமணிய நம்பர் கூட கிடையாது.
ஏன் பயப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
சார், நான் பாட்டுக்கு இங்கே பேசி அவர் வந்து நான் பேசி.
சார் இல்ல சார், இப்ப என்னன்னா ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் தான் நீங்க நிக்கிறீங்க.
ஆமாங்க,
ஆமாம்,
அந்த சொல்யூஷனுக்காக நாங்களும் கேட்கிறோம். யாராவது தவறு பண்ணாங்கன்னா நாங்க திருப்பி யாராவது எந்த வந்தா நாங்க கேட்போம்.
கேளுங்க சார், கேளுங்க.
அதுக்காக தான் நீங்க கால் பண்ணி பேசுங்க. இப்ப எங்களால பேச முடியாது.
எங்கிட்ட டைரக்ட் நம்பர் இருந்தால் நான் கண்டிப்பாக கூப்பிட்டுருவேன். என்கிட்ட சத்தியமாக இல்லைங்க ஆக்சுவலி.
தங்கமே இருக்குது,
அதனால தான் இவரை கூப்பிட்டுருக்கேன்.
ஏன்னா நீங்க எல்லாத்துக்கும் காசு கட்டிட்டீங்க,
தங்கம் தங்கம் இருக்குது, விடுங்க.
ஆமாங்க, எல்லாத்தையும் கட்டியாச்சு சார்.
இல்லாட்டி தள்ளி வைக்கலாம்.
போஸ்டர் போயிடுச்சு, பேனர் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
இந்த சுப்பிரமணியம்
ஒன்றா நீங்கள் பேச,
இருங்க, அண்ணன் ஃபோன் பண்றாரு.
லவுட் ஸ்பீக்கர் போட்டு மைக்ல வாங்கிட்டா.
அவர் எதனா பேசி
சார் வணக்கம், ரங்கநாதன் பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி,
பாயின்னு ஒரு படம்.
ஆமா கேள்விப்பட்டேன்.
ஆமாவா? ஆமாம். அந்த அவர் அந்த ப்ரொடியூசர் ஹீரோ வந்து உங்கள் ஊருக்காரர் தான், கோயம்புத்தூர்காரரு.
கோயம்புத்தூர்காரர் அவரு.
ஆமாம், கோயம்புத்தூர்காரர் தான். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் படத்தை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருநெல்வேலி, மதுரை எல்லாத்துலேயும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து.
Police police police.
அதனால் அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்கள்.
எனக்கு ஒண்ணுமே புரியல அவர் சொல்றது. என்ன சொல்றாருங்க?
அதாவது தியேட்டருக்காரங்க படத்தை போட மாட்டேங்கிறாங்க, போலீஸு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கன்னு சொன்னால் பயந்துட்டாங்கிறாரு அவர்.
போலீஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை உங்களுக்கு அந்த படத்துக்கு.
ஆமாம், ஆனால் படம் தியேட்டருக்காரங்க போட மாட்டேங்கிறாங்களாமே.
ஏங்க, இங்க 12 படம் வருது, எங்க போய் தியேட்டர் கொடுக்க சொல்றீங்க?
ஆ
உங்களுக்கு தெரியாது இல்ல எத்தனை தியேட்டர் இருக்கு இந்த ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ரொம்ப கம்மியா இருக்கு.
பணம்லாம் இது பண்ணிட்டீங்களா? பணம்லாம் கட்டிங்களா?
ஆ
பணம்லாம் கட்டியாச்சு.
ஆனா படம் ஒரு வாரம் வாரம் 12 படம் 15 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த தியேட்டர்ல படம் போடுறது? ஓடிட்டு இருக்கிற ஏற்கனவே தலைவர் மாதிரி படம் ஓடிட்டு இருக்கு.
இல்லை, அவர் இங்கே பத்திரிகையாரங்க மத்தியில் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் பணம் கட்டிட்டேன், பணம் கட்டினாலும் ஏன் எனக்கு தேட்டர் தர மாட்டேங்கிறாங்கிறாரு.
யாருக்கு பணம் கட்டிருக்காருன்னு சொல்லுங்க.
இந்த கொஞ்சம் இருங்க, சொல்லுங்கள், நீங்களே பேசுங்க.
யாருக்கு பணம் கட்டிருக்கீங்க?
என்ன படத்து எந்த தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
இந்த அவர் ப்ரொடியூசர் ஹீரோவே பேசுகிறாரு, பேசுங்க.
என்ன தேட்டரில் பணம் கட்டி?
Hello sir.
எந்தெந்த தேட்டர்
கொஞ்சம் கிட்ட வந்துருங்க, கிட்ட வந்துருங்க, கிட்ட வந்துருங்க.
Sorry sir. இல்லை சார், கியூபுக்கு பணம் கட்டியிருக்கு, போஸ்டர்ஸ் போயிருக்கு, பேனர் போயிருக்கு, அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்.
எந்த தேட்ரு?
யாருக்கும் பணம் உங்களுக்கோ இல்லை வேற யாருக்கோ பணம் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லல சார். பேனருக்கு
சார் இல்லை,
தேட்டருக்கு
நான் அது மாதிரி எதுவும் சொல்லல சார்.
தியேட்டருக்கு பணம் கொடுத்து
ஆ, தேட்டருக்கு வந்து லைக் நேற்று வந்து பேசியிருக்கு சார்.
தேட்டருக்கு தேட்டர்
அப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொன்னனால ஷோவை வந்து கேன்சல் பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க சார்.
இப்போ நீங்க நான் என்ன சொல்றேன்னா, உங்க பக்கம் தான் பிவிஆர் இருக்குது, அங்கதான்
ம் சாரி சார்.
பிவிஆர் தியேட்டர் வந்து தமிழ்நாடு அவங்க பக்கத்துல அங்கதான் இருக்கு.
ஆமாங்க சார்.
அவங்க சென்னையில படம் போட்டிருக்காங்க, கோயம்புத்தூர்ல படம் போட்டிருக்காங்கல்ல.
நம்ம படம் போடல சார், எல்லா பக்கம் கேன்சல் பண்ணிட்டாங்க சார்.
ஐயோ, நீங்கள் புரியாமல் பேசிட்டீங்க.
சொல்லுங்க.
பிவிஆரில் கோயம்புத்தூர்ல ஏதாவது இங்கே அவங்க
இல்லைங்க இல்லைங்க, போடலைங்க சார், எங்கேயுமே போடலைங்க சார்.
விளக்கம் சொல்லுங்க, அவருக்கு புரிய மாட்டேங்குது.
சார் நான் கோயம்புத்தூர் மட்டும் சொல்லிங்க சார். கோயம்புத்தூர் ஏரியா மற்ற இப்போ மதுரையில் கேன்சல் பண்ணிட்டாங்க, திருநெல்வேலியிலையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை தான் நான் மீன் பண்ணேன். கோயம்புத்தூர் மட்டும் பர்டிகுலராக சொல்லிங்க sir.
எந்த தியேட்டருன்னு சொல்லுங்க, அப்பதான் அவர் கேட்பார்.
எந்த தேட்டர் அவர் கேட்பார், தேட்டர் ஓனர் இல்லை சங்கத்தலைவர்
சார் மொத்தமாக மொத்தத்துக்கு ரவுண்ட்ஸ்
Sir
hello,
yes sir,
இல்ல ஓ, நான் என்ன தமிழ்நாடு பூரா கேன்சல் பண்ணி கேன்சல் புக் பண்ணி கேன்சல் பண்ணிட்டாங்களா, போடவே இல்லைங்களா?
yes sir. Sir எல்லா தேட்டரும் எடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனை ஆனனால கேன்சல் பண்ணியிருக்காங்க சார்.
என்ன பிரச்சனை? நம்ம காதுக்கு வரலாம் லைன் வராது.
சரிங்க சார்,
எங்க இவர் தாங்க தியேட்டர் அசோசியேஷன் தலைவர்
தெரியும் சார்.
தலைவர். ஆமாம்,
தெரியும்ல. அப்போ நீங்கள் இந்த தியேட்டருன்னு சொன்னால் அவர் ஃபோன் பண்ணி கேட்பார்.
பேர் மென்ஷன் பண்ண சொல்றாங்க.
என்னென்ன தேட்டர் சார்?
ஆமாம், அது நீங்கள் ஒன்றுமே சொல்.
தேட்டர் இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல எந்த தேட்டர்லாம் கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
எந்த தேட்டர் பேர் மென்ஷன் பண்ண சொன்னாங்க. நீங்க இப்ப சொல்லுங்க.
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
உங்க ஊர்லயே சொல்லுங்க ஃபர்ஸ்ட். போறாரா
இதில் கூட நான் ஸ்பீக்கர்லாம் போட்டிருந்தேன் திருப்பூர் சுப்பிரமணியம்.
சவுண்ட் கம்மியா இருந்தது
அவ்வளோதான்.
ஹலோ, ஆ கதிர்ண்ணா, கதிர்ண்ணா கேட்குதா? அண்ணா இப்போ நம்ம எந்தெந்த
சொல்லியிருக்காருன்னா நீங்க எந்த தேட்டர்லாம் சொல்லுங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
இந்த இந்த தியேட்டரில் ரிலீஸ் பண்ணு, அவன் மாட்டேங்கிறான்னு சொல்கிறாரு, ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்?
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல பிவிஆர் கதிர்னு.
ஏரியா ஏரியான்னு சொல்கிறார்.
நான் என்ன சொல்கிறேன்னா நீங்களே எனக்கு
அதனால தான்
அப்போ அவர் சொல்கிறார் தியேட்டர் எந்த தியேட்டர்னு சொல்லுங்க, பிவிஆர்.
பேசுங்கன்னு சொல்கிறேன். நான் தான் உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? ஆக்சுவலி கரெக்டு சார், நீங்கள் கேள்வி கேட்குறீங்க கரெக்டு சார்.
பேசுவார்ல.
நான் தான் உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டேனே சார், என்ன விஷயம்னு நான் சொல்லிட்டேன். நீங்களும் படம் பார்த்துட்டீங்க
jaguar மாஸ்டர் கண்டிப்பா எல்லா தலைவரோடையும் பேசுவாங்க. மாஸ்டர் நல்ல விதமா முடிங்க.
இல்லை, அதான் இப்போ தான் சொல்லியிருக்காருங்க, இனிமேல் தான் அது பேசணும்.
சார். நான் நேற்று உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், சொன்னீங்க, சாயங்காலமாக சொல்கிறேன் நீங்கள், அப்புறம் இன்றைக்கி தான் சொன்னீங்க.
இன்னைக்கு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணி மற்ற
கால் பண்ணீங்க, கால் பண்ணால் அதில் பேச முடியல, ப்ரெஸ் மீட் இருந்தாலும் சரி நான் இங்கே வந்து கலந்துக்கிட்டேன்.
சார் நல்லது ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுங்க சார். பாவம் நல்ல படம் பண்ணிட்டு
கண்டிப்பாக, ஏன்னா சின்ன படம் நல்ல படமாக பண்ணியிருக்காரு. அது ஃபஸ்ட்டு படம் அவருக்கு, ரெண்டாவது படம் சாரி, இப்போ ரெண்டாவது படம்னாலும் அது ரிலீஸில் இல்லைன்னா இன்றைக்கி பல லட்சம் செலவு பண்ணியிருக்காரு, போஸ்ட் அடித்து டேட் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு, எல்லாம் லாஸு.
ரெண்டாவது படம் சார்.
அதனால் இப்போ நான் தேட்ரு ஓனர்கிட்டயோ இல்லை தேட்ரு இது டிஸ்ட்ரிபியூட்டர் ஓனர்கிட்டயோ நான் பேசுகிறேன், இனி தான் பேசணும். பேசி அதை நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நான் மினிமம் பண்ணுறேன். நீங்கள் ப்ரெஸ் மூலியமாக மேக்ஸிமம் அது என்ன.
சார். நாங்க ப்ரெஸ் மூலியமா சொல்லிடுவோம் சரிங்களா?
ஆமாம்,
ஆனா நீங்க வந்து தயவு செஞ்சு அவர் வந்து யார்கிட்ட வந்து கேட்டிருக்காருன்னா எங்க இருந்து கேட்டிருக்காரு ஹெல்ப் சரிங்களா?
நான் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம், ஆ
நீங்க ஹெல்ப் பண்ணலன்னா அடுத்த ப்ரெஸ் மீட்ல வந்து நான் உங்களுக்கு கேள்வி கேட்போம், ஏன் நீங்க ஹெல்ப் பண்ணலன்ட்டு. நீங்க ஹெல்ப் ஆமா ஆமா சார், நீங்க ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு.
என்ன நான் உடனே ஹெல்ப் பண்ணுவேன். இல்லை இப்போவே ஹெல்ப் பண்ணுவேன் சார். நான் வேறு அதுதானே வேலை எனக்கு, வேற என்ன.
ஜாகிரதா
மாஸ்டர் உங்களால முடிஞ்ச எஃபர்ட் போடுங்க மாஸ்டர்.
ஆ
பேன் பண்ண கேரளா ஸ்டோரிக்கே இது விருது அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க தைரியமா இதை பண்ணலாம்.
இல்லை, பயப்படுறதுக்கு என்ன இருக்குது?
நீங்க பண்ணுங்க.
நம்ம என்ன தீவிரவாதியை பண்ணிருக்கோம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு படம் டைட்டில் மட்டும் அப்படி வச்சுருக்காரு, கதையில் அது இல்லை. நீங்களாம் படம் பார்த்துட்டீங்க, ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் எல்லாரையும் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே கேட்டேன், எதுவுமே இல்லை. அது டைட்டில் விட டைட்டில் தான் பிரச்சனை இப்போ. அது
நீங்க உங்க டைலாக் சொல்றீங்க, அதை சொன்னாதான் கிளம்புவானுங்க எல்லாம்.
<laughs> இதில் கூடவா
தமிழன் வென்றே தீர்வார்.
அதை சொன்னீங்கன்னா தான் முடியுது ஃபைனல் டச்சே.
தமிழ்ல எங்க வெல்றேன் சார், விட்டா தானே வெல்றது. என்ன சார்?
எங்கே தமிழை தான் வெளியே விட மாட்டேங்கிறாங்களே இப்போ.
ஆமாம் சார்.
பாருங்கள், தமிழ படத்தை தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
ஆ கேரளால கூட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்து.
என்ன காரணம்னே தெரில. கேரளா ரிலீஸ் ஆகி நாளைக்கு எல்லா தேட்டரும் கேரளா ரிலீஸ் ஆகுது, இங்கே மட்டும் தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
ஹீரோஜி மாஸ்டர் ஒரு நல்ல முடிவு பேசி கொடுப்பாரு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வெற்றிக்கு.
இல்லை, கண்டிப்பாக நான் பேசுவேன் சார், நிச்சயமாக நான் பேசுவேன். உங்களுக்கு நீங்கள் உங்களுக்குலாம் தெரியாதுல்ல, நீங்கள் மேக்ஸிமம் நீங்களும் கொஞ்சம் பண்ணி விடுங்க சார்.
அதனாலதான் சொல்றேன்,
நான் போலீஸ்லேயே நான் பேசுகிறேன்.
ஆனா கண்டிப்பா உங்க சப்போர்ட் வேணும்னா நீங்க என்ன படம் பார்த்துட்டீங்க. ஸோ நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா
போலீஸை தூக்கி பிடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது படம்.
நீங்க தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளவுதான்.
அப்புறம் நான் போலீஸை தூக்கி பிடிச்சேன், எல்லாரும் தூக்கி பிடிச்சேன், நல்லா தானே பண்ணியிருக்காரு அவரு.
ஏன்னா எல்லாருமே உழைப்பு போட்டிருக்கோம்.
வாழ்த்துக்கள், கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
ஏன்னா இவ்வளோ வருஷம் கஷ்டம் பட்டு பட்டு இவ்வளோ மறுபடியும் மறுபடியும் லைக் தேங்க்யூண்ணா, thank you.
புரியுது, புரியுது. வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் தான் கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
நன்றி நன்றி. நீங்கள் கொண்டு வெளியில் எல்லாம் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா சென்சார் கொடுத்த படத்தை நிறுத்துறது தப்பாக இருக்கும்.
அது ரொம்ப தப்புங்க. நம்ம Sensor போர்டே மூடிட்டு பேசாமல் எல்லாரும் போயிட வேண்டியதுதான்.
Thank you.